திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவில் வைரஸ்கள் அதிக அளவிலே பரவி கொடிய வகையான காய்ச்சல்கள், இன்னும் பலவிதமான பாதிப்புகள், சுவாச கோளாறுகளை உண்டாக்கக்கூடிய நோய்களை உண்டாக்கி உயிரிழப்புகளையும் தற்காலத்திலே சமீபமாக ஏற்படுத்தி வருகிறது குறிப்பிடத்தக்க காரியம். கடந்த நாட்களிலே ருவாண்டாவிலே கண் இரத்தப்போக்கு நோயானது ஏற்பட்டு பலருக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினது நமக்கு தெரிந்த ஒரு செய்தியாக, அதற்காக நாம் ஜெபிக்கவும் செய்தோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோ தேசத்திலே ஒரு மிகப்பெரிய அபாயகரமான காற்றிலே பரவக்கூடிய ஒரு வைரஸ் தொற்று நோய் பரவி அது காய்ச்சலாக இருமல் மற்றும் சுவாச கோளாறை உண்டு பண்ணி இதுவரையிலும் எழுபத்தி ஒன்பது பேர் சமீப ஒரு சில நாட்களிலே உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த நோயின் பாதிப்பினால் என்று கூறப்பட்டிருக்கிறது. வெகு விரைவாக காற்றிலே பரவி வரும் இந்த நோயினாலே முன்னூறுக்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பினையும் அடைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். வேகமான உயிரிழப்பை உண்டு பண்ணக்கூடிய இந்த தொற்று, இதனுடைய மூலக்கூறு முற்றிலும் அழிக்கப்பட, பிற தேசங்களில் பிற நாடுகளில் பரவாதிருக்க கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்கள் ஆண்டவருடைய வருகையை முன்னறிவிக்கிற ஒரு காரியமாக இருந்தாலும் இதனுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்படவும் கர்த்தர் நல்ல சுகத்தை ஜனங்களுக்கு கொடுக்கவும் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களினாலே ஜனங்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு அதற்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாட்களிலே ருவாண்டாவிலே கொடிய ப்ளீடிங் ஐ என்று சொல்லப்படுகிற நோயினாலே பாதிக்கப்பட்டு பலர் உயிரிழந்த சூழ்நிலையிலே தற்போது ஆப்பிரிக்க தேசமாக சொல்லப்படுகிற காங்கோ தேசத்திலே ஆண்டவரை காற்றிலே பரவும் மர்ம காய்ச்சலினாலே எழுபத்தி ஒன்பது பேர் ஒரு சில நாட்களில் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறதப்பா. இந்த ஆண்டவரை பரவுகிற ஆண்டவரை சுவாச கோளாறை உண்டு பண்ணுகிற இந்த நோயினுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட பாதிக்கப்பட்டிருக்கிற முன்னூறுக்கும் அதிகமான ஜனங்கள் சுகம் பெறவும் ஆண்டவரை மற்ற நாடுகளுக்கு இந்த கொடிய நோய் பரவாதிருக்க நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசங்களிலே ஏற்படுகின்ற கொள்ளை நோய்கள் உம்முடைய வருகையை அறிவிக்கிற ஒரு முன் காரணமாக இருக்கிறபடியினாலே ஜனங்கள் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக்கப்படவும் எங்களை தாழ்த்தி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இப்படிப்பட்ட கொள்ளை நோய்களுக்கு எங்களுடைய ஜனங்கள் பாதுகாக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய வீடு திரும்ப ஆண்டவரே தகப்பனே, இந்த நோய் தொற்று மீண்டும் பரவாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.